செத்துருவன் சொல்லியிருக்காரு. அவர் நீராட போன நேரத்துல மந்திர கோலே தெரியாத தந்திருக்கோம்.
ஆமா.
வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
ஓ,
அதனால உலகத்துல மந்திரவாதின்னு ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும்.
என்ன சொல்ற?
அவன் இருக்கக்கூடாது. அவன் கட்டிய முடியும்.
அப்படியா?
ஓ
புறப்படு.
போலாமோ?
மலையாள மலையாள மலையாள. ஆஹா, மந்திர கோடுக்கு காவலாகி கோவிந்த சாமியும் கந்தசாமி காவல் வைத்துவிட்டு நீரோடை சென்று நீராடி விட்டு வந்து விட்டேன். மந்திர கோடை எடுத்துக்கொண்டு அன்னை பகவதி வணங்க. அப்பா தாயே, ஐயோ ஐயோ, மந்திர கோடு.
எப்படா நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிஷ் இல்லாத குடிக்க முடியுமா?
பருப்புடா வியாபாரத்தை கடைய முடியுமா? ஓம்.
அந்த விளையாட்டு விட்டு இது நல்லா இருக்குது தூக்கி அடிக்கிறது.
கிட்டு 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 கிட்டு.
டேய்
ஓ
டேய் கந்தா, குருசாமிடா, குருடா,
யாரு குருசாமியா? ஏய் நானே குரு, அவன் எனக்கு சிச்சிண்டா.
நீ குரு,
ஏத்தா வார பேசுகிற ஏரியா விட்டு வந்து ஏரியா அத்தா வார பேசாத பல்லுக்கு பல்லுக்குன்னு வீண்டா கண்ணு.
குரு நீ,
நாளை நாளை பின்ன வரும்போது யாருன்னா பெரியகளை கூட்டு வாடா.
நீ குரு.
அத்தா எடா கடமா பார்த்தா கயித்துல ஒண்ணு வச்சா கயித்த கத்தா அது தொங்கிடும்.
தல சின்ன பையன் தலைவல நானே சின்ன தலை எடுத்த சாமானா
மச்சான் பேசும்போதே யூரின் போயிட்டு இருக்கிறேன்.
தல பனிக்காலமாக இல்லைன்னா உன் மேல மூஞ்சி வேற மாதிரி ஆயிட்டான்.
ஏய் உச்சா வாசனை ஹெவியா வருதுடா.
அடிங்க உன் அம்மா வடிக்க போல் படா படா ரசிருந்தா. டேய் அந்த ஆள் எங்க வச்சுக்கிறான் பாரு, நல்லா நந்தி ஆட்டம்.
டேய், மண்ணு மேல வாயிர மாரி பாருங்கடா,
நாங்க தான் வீட்டுள்ள வாயிரம், நாங்க ஏன் மண்ணு மேல வாயிரோம்?
மண்ணு மேல வேறு, எம்சாட்டு மேல வேறு, உங்க மேல எங்கன்னா வேறு.
மண்ணுக்கு உள்ள போவாதீங்கடா.
ஏய் வத்தா ஒரே பேசாத கம்முனிடுறா. வத்தா போட்டு போய் கொளுத்துருவான் பாத்தியா? அதுல போட்டு கொளுத்திருவோம் உன்னை.
அடா சண்டாளா பாவிகளா,
சண்டால சொல்லறா அச்சுருன்றா, சண்டால சொல்லக்கூடாது.
வருது வருது.
அட பாவி. டேய் கோவிந்தசாமி, பலமான செடி யாருடைய செடி என்று கேட்கும் பொழுது என்னுடைய மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அந்த சந்தேகம் உண்மையா போயிடுச்சப்பா. என் உயிருள்ள செடியை வேரோடு பிடுங்கினால் என் உயிர் போய்விடும் என்று நான் உரைத்ததை கேட்டு என் உயிருள்ள செடி வேரோடு பிடுங்கிட்டியா? <laughs> என் உயிர் போச்ச பத்தியா? கோவிந்தா, உனக்கு உயிர் சக்தி தருகிறேன். அந்த மந்திர கோடையும் என் உயிருள்ள செடியின் கரத்தில் கொடுத்து விட்டு இந்த இடத்தை விட்டு ஓடு.
ஓடு தலைவன.
குருவே, என்ன இந்த மந்திரை கோலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக சிரமப்பட்டெடுத்தேன்.
அதானே.
இதோ பார்த்தீர்களா, தங்கள் உயிரை பதிவு செய்த செடியை வேரோடு பிடிங்கி வந்து விட்டு இதில் அங்குமிங்குமாக பட்டைக்கல்கள் செல்கிறது.
பக்கங்களை
ஓடியா
இப்போது போல்
விடக்கூடாதுடா.
ஓடியா ஓடியா.
வனநோக்கி செல்லக்கூடிய விதை விளைவித்து இப்போது.
ஐயோ.
மாலை ஓர பேசுவேன். மாலை ஓர பேசுவேன். போல் யாருக்கிட்ட பேசுன்னு தெரிஞ்சு பேசணும்.
வாய் மலேட்ரா, வாய் மலேட்ரா.
தூக்கி போச்சுடா வாய்.
போடுறா போடுறா.
மலை தூக்கி பிஞ்சு போச்சுடா.
ஏ தடி வேணாண்டா, தடி வேணாண்டா.
அச்சு இதுல அச்சா சாக மாட்டான்டா. உன்னை ட்ரீட்மெண்ட் இப்ப வைக்கிறேன்பா.
டேய் ஏண்டா டேய் என்னடா ஒரு நாத்தடிக்குதா?
ஏய் பின்ன குசு விட்டா நாத்தடிக்காதா?
ஏய் அம்மிகள் ஆச்சுன்னா கஷ்டம் பண்றான்.
அடிச்சு தள்ளிட்டாண்டா பாய்ங்க.
மலை அடிச்சுட்டுனா
ஏண்டா இதுனா சூத்தா கிரண்டி சூத்தாடா?
நான் இது கிரைண்டர் சுத்து 4 படி அச்சு உளுத்தம் பருப்பு போட வச்ச உள்ள போடு.
ஆ
உச்சு நான் ஆடுறான். காலைல போய் இட்லி சூடு போக்கிக்கு நல்லா இருக்கும்.
ஆமா என்னங்க அரிசி உளுத்த மாதிரி பூர்வ சத்தத்தை போடுறான்.
இட்லி போய் இட்லி
நீ ஆட்சி
தள்ளுறா, ஏறாடி ஏறா. ஏய் ஏறா பட்னே.
தள்ளிட்டு வரேன்.
ஏய் வேப்பில மெரி கூட தள்ளுற. கால் எடுப்பா, கால் எடுப்பா. ஏய் வந்து தள்ளுறா இந்த பக்கம்.
அது தள்ள விடாத புரியுது.
ஏய் அந்த பக்கம் தள்ளினா பொட்டி வச்சுக்கிட்டுறா. அவன் தூங்கிற எழுந்தா திட்டு அப்படி தள்ளுறா.
ஏன் அவன் மூஞ்சி நல்லா இருக்கிறான், கம்முன்னு இருக்கிறான்.
ஏண்டா இது நான் விளையாடுறான் வேற மாதிரி.
பூ வைக்கா.
குருபகவான் கிழக்கு பிரவணது இருந்தாலும் புறப்பட வேணும் மட்டத்தூர் ஏன் மனமே சந்திக்க வேணும்.
ஆமாங்க சதித்தோட புறப்படு.
எடமகே வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே,
அத்தா
பாழ்வடிக்கும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது.
என்னங்க
பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்தமனும் தாங்காது.
அம்மா,
கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணாரே.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வந்து இது நம்பி இருக்குது மண்ணு. நானாக வளர்ந்த மரம் காணம்மா, எனக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற வீட்டுக்கு பக்கம்.
அத்தா இறைவா, ஆண்டவன நானும் இங்கு அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும்.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல,
ஆண்டவன நானும் இங்கு அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஓடுனதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடுனதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூற வீட்டுக்கார சொந்தம் எல்லாம், ஓட்டை கூற வீட்டுக்கார சொந்தம் எல்லாம் சும்மா.
சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் சின்ன மணி கால நம்பி வந்த காலம். நம்ம ஊரு வந்தாச்சு, பையக்கரை சென்றாச்சு, காடுகரை புரண்டு போகுது. ஏன்
அம்மா என்னங்க அத்தா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்த, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போ. நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்கு, நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிறதுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூரம்மா.
என்னங்க அத்தா, வெளியூர் சென்ற கணவர் எப்பொழுது வருவார் என்று வழிமேல் வெடி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். என் கணவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. அத்தா எங்க இருக்கீங்க?
கண்ணே மருதாகி,
என்னங்க? ஐயோ மாமுனி செம்முனி ஜடாமுனி எம்மா இது சடலக்கார முடியா.
பாமுனியா செம்முனியா நானா கண்ணை மருதாகி?
யாரா கோட்டை பண்ணியா? காலையில வந்து என் உயிர் எடுக்கிற யாரா நீ?
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் கிழவன் சந்திரசேகர் ஜமீன்.
ஏய், என்னுடைய கணவர் நீயா?
ஆமாம்.
என் கணவருடைய அழகென்ன, அறிவென்ன, மனம் என்ன, குணம் என்ன, எவ்வளவு அழகு இருப்பாரு.
அப்படி என்றால் நினைவுக்கு வரவில்லை, இப்ப வருமார்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
என்னங்க எங்க வீட்டுக்காரர் பாட்டு பாட்டு இது எப்படி உனக்கு தெரியும்?
நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி இன்பமே.
ஸ்டாப்! அதே பாடல், அதே நாட்டியம். அப்படி என்றா கனகா, கனகா, கனகமில்ல.
ஓ கரும்பு ஏற்றிட்டாங்களே, ஃபீல்டு ஓவர் பில்து ஓவர் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்பா, சுகர் மில்லு பக்கத்துல தாங்க, அது கொண்டு போயிடு.
சுகர் மில்லுக்கு நவுத்துக்கிட்டு போகுது இப்பதான். என்னம்மா?
கனகமில்ல, நீ என்னுடைய கணவர் வெளியூர்
ஓ நான் தோணி நிற்கிறேன். என்ன ஏய் என்னம்மா தாலி கட்டு போய் அவன் பண்ற?
யார் இவனா? நம்ப முடியல.
நம்ப முடியாதான் வண்டி நல்லா தான் ஓடி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. வண்டியில எடுத்து போட்டு வெல்டிக்கு டிக்கிறீங்க போயிட்டுக்கா எல்லாம் முடிச்சு ஆர்டி ஆஃபீஸ்ல எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி எப்சி.
ஆமா, நானே பாய் அம்பாசிடர் காரு எந்த வீட்டு மாடையா?
அப்படி கணவர் இவர்தானா?
அவர்தான்.
என்னங்க? ஐயோ, மத்தூல மாட்டியா? என்னங்க?
உருவம் மாறினா கூட உன் புத்தி மாறுதா பாரு.
டேய் டேய், ஏன் மனைவி வெளியூர் செல்லக்கூடிய நேரத்தில் கட்டிப்பிடித்த சம்பவம் இருந்தது?
மாளிகை மாத்தலனா அப்படிதானே இருக்கும் அது.
ஆமா, அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போதே நாலு ஒரு
ஏன்னா மோர் தெரியுதா? கொஞ்சம் அமுக்கு.
என்னங்க, நான் யாரு? உன்னுடைய மனைவி தானே?
ஆமாம், கண்ணை மருதேகி, நீ ஏன் மனைவியாக இருந்தாலும் கணக்கு பிள்ளை யார்?
இதெல்லாம் நான் தான் சொல்வேன்.
யார்
ஏன் உடன்பிரபா சகோதரன் அவன் திருநாவினால் கூறினால்தான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
யார்? ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போதே நாலு படகு சுத்தி உள்ள கட்டிட்டு வந்துக்குது.
ஐயா ஐயா,
சொல்லிட்டு பாத்தியா? ஓ my God.
மாடே டேய்
இறங்குது இறங்குது, தூக்கி தூக்கி விட்டு
என்னங்க
டேய்
பாரு.
குழந்தை ஒதுக்கிறாங்க.
ஏமா அவுத்துக்கு, ஏமா அவுத்துக்கு சீ நினைக்கிறேம்மா.
டேய்
இந்த பக்கம் தான் தலை இருக்குது.
அட்டே டே
அந்த பக்கம் தலையில உனக்கு எப்படி தெரியும்?
ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
35 லிட்டர் கேனா?
50 லிட்டரு.
20 லிட்டர் இருக்காங்க. டேய் ஸ்கேன்ரா.
ஸ்கேனா?
டேய் டேய், ஏன் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்? இருந்தாலும் எனது குழந்தை என்ன செய்கிறான் என்று நான் திருகொடுத்து கேட்க வேண்டும்.
கேளு கேளு.
ஆவலாக உள்ளது.
ஏய் யாரா
உள்ளருக்கு மேல குழந்தை குவா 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 என்று கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாது, கொள்ளேறு பெரிய கத்தான்.
யார் அவன்? டேய் டேய், மீண்டும் செய்து கொடுத்து கேட்க வேண்டும், ஆவலாக உள்ளது.
மறுபடியும் பொதார் தள்ளு, பொதார் தள்ளு.
டாடி.
டேய் டேய், எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
என்னடா பாய்ங்க, என்னதான் கழிவுக்கு மந்தாலும் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிட்டு,
எந்த வாஜர்ற உள்ள சொல்லி கொடுத்துருப்பான்?
எனக்கு கேட்கிறது.
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டு இருக்காது, போடா கேடி.
யார்?
ஏய், உன்னை பார்த்தா கூப்பிடுது டாடின்னு, என்ன பார்த்து கூப்பிடுது டாடி.
ஏடு தடகாதியா?
எனக்கு பிறக்கிற எப்பறா
உதமடக்காத உதமடக்காத உதமடக்காத
செஞ்சாடி செஞ்சாடி
கேள்வி மனைவி, நீ ஒரு நிர்வாக கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
உதமடக்காத.
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்க என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதும் ஆசைகள் இருக்கிறதா?
இருக்கிறதா?
என்ன ஆசை?
என்னங்க, எனக்கு மாங்காய் வேணும்.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளது.
மாங்க சாப்பிடணும் ஜெகதா அம்மாவை கூட்டின்னு வந்தா மாங்க மரத்துல ஏறி
வாயில
ஏறியா
மாங்க சாப்பிட்டு கையை வந்து செத்து போட்டோமே.
எங்க
சாவடி அவன.
உதமடக்காத.
வேற ஆசைகள்?
எனக்கு முட்டை சாப்பிட வேணும்.
டேய் டேய் டேய், ஏன் மனைவிக்கு முட்டை சாப்பிட வேணுமாண்டா?
சோறு ஆகுனாங்களே அவங்க வீட்டுல அங்க சாம்பல் இருமா.
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு.
அம்மாவை கூட்டின்னு வந்தா ஒரு சொறி சொறி கொட்டாரு.
வந்தா எங்க சோரி மனைவி வேற ஆசைகள்?
எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
டேய் டேய் டேய், பார்த்தாயா? ஏன் மனைவிக்கு இந்த குளிர்காலத்தில் பனி பொழிகிறது அல்லவா? ஆகினால் டீ பிஸ்கட் வேணுமா?
டேய்,
பீபிச்சுலானா
வேணாமா?
டீ பிஸ்கட்னா பீ பிஸ்கட்டா?
டீ பிஸ்கட்ரா?
என்னங்க?
டீல தான் பிஸ்கட் தோல் சாப்பிடுவாங்க, நம்ம தோல் சாப்பிடுவாங்க.
ஆமா, இவன் சாப்பிடுவான். நான் சற்று நேரம் ஓய்வு எடுக்கிறேன்.
ஓய் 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 போ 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 போ.
ஆமா, நடக்க முடியல.
டேய் டேய்
மெல்ல மெல்ல நடந்து போமா.
இல்லன்னா ஆபாசினி ஆகி போடும்.
டேய் டேய் டேய், மகிழ்ச்சியாக இருக்கிறது.
என்னங்க?
ஏன் மனைவி நிறைவாக கர்ப்பிணியாக இருக்கிறார்?
ஆமா.
குழந்தை என்ன போகிறார்? டேய், உன்னிடத்தில் ஒரு உண்மை மறந்தேன்.
என்னங்க?
இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்டவள் உலகால நாயகி செல்லியன் உரைத்தனே. அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்றேன்.
ஆமா.
இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ஏய் ஏய்,
அந்த நேரத்தில் செல்லி என்ன உரைத்தால் தெரியுமா?
என்னங்க?
உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
கிராம்பர் அவனை வெட்டு.
வெட்டிட்டு அண்ணா நீ கையெத்துமா, மாமா நீ கால் எத்துமா, நீ
கை புஜம்.
கை புஜயா.
கை புஜம்.
எப்படி இருக்க வேண்டும்?
நரபலி.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலாச்சகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறார் சொல்லி கிராம கிராம சுற்று திரிந்து ஒரு பெண்ணாச்சுட்டோ போ.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சக ஒரு சுமந்த பெண்ணா இருக்கணும்.
ஆமா,
அங்க இங்க ஏன் தேடுற? கையில வெட்டி வச்சுக்கிறியா நெய் கலையிற?
என்ன சொல்ற?
இப்ப அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
ஏய், தலைச்ச குழந்தைடா, ஒரே மகன்.
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிச்சது எத்தனாவது குழந்தை?
தலைச்சேர சொல்ல இருக்கா?
அப்புறம் அங்கேயும் இங்கே தேடுற வெட்டுறாங்க பொண்டாட்டிய.
யார் சொன்னா?
அவன்
அந்த அண்ணா மயிர் போடுங்க. அம்மா நீ
டேய், என் மனைவி நரபலி கொடுத்தான்.
ஏங்க இந்த பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டி கட்டலாங்க. செல்லியம்மன் கட்டி வருவாளா, காட்சி கொடுப்பாளா? அவள் அருள் நமக்கு கிடைக்குமான்னு பாரு.
அப்படி என்றால் அழைச்சிட்டு வர மனைவிய.
வெட்டு.
எம்மா
டேய்
தந்தனன தந்த தந்தனன தந்தனன தந்தனாம் தந்தனன தந்தம்
ஒரு தேவதை போல் ஒரு பெண்ணுக்கு வந்தாலே.
டேய்,
கம்பல்ல நீதான் குண்டு.
என்னை மனிதகி, உன் அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயோ நிறைவான கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
என்னங்க
ஆகினால் தாயும் சேயும் சுகப்பிரசவம் ஆக மனதில் நான் குலதெய்வத்துக்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக மனதில் வைத்திருக்கிறேன்.
என்னங்க நானும் அதை தானே கேட்டிருந்தேன்.
அப்படியா?
ஆமா.
இன்றோ நல்ல நாள், புறப்படு போகலாம்.
என்னங்க தானா தானா?
ஆடே தானா வந்து தலை குடுக்கிறது போ.
தந்தன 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 தந்தனாம் தந்தன தந்தன தந்தனாம்
அப்ப.
தந்தன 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 தந்தனாம். அம்மன் கொழுக்கிட கால.